வேலைக்கு போறவங்க வீடு வந்து சேரும் வர நாங்க படும் பாட எல்லாம் பாட்டாலே கேளு புள்ள. வேலைக்கு போறவங்க வீடு வந்து சேரும் வர நாங்க படும் பாட எல்லாம் பாட்டாலே கேளு புள்ள.
உரிமை இழந்தமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா?
தங்கவயலின் இன்றைய செய்தி. உள்ளூரில் படித்து கல்வி தகுதிகளை கைகளில் சுமந்து நிற்கும் எம் மக்களுக்கு அதற்கேற்ற வேலை கிடைக்காதது இன்று ஒரு தனிப்பட்ட துயரமல்ல, அது ஒரு சமூக காயம். அந்த காயம் தினமும் ரயில் நிலையங்களில் காட்சியாகிறது. வேலை தேடி பல நூறு மைல்களை கடந்து பெண்களும் ஆண்களும் முதியவர்களும் இளைஞர்களும் உட்காருவதற்கு இடமின்றி நிற்பதற்கே இடம் தேடி பல்லாயிரம் பேர் ஒரே ரயில் நெருக்கடியாக பயணம் செய்கிறார்கள். அந்த நெரிசலுக்குள் ஒரு அவள் இருக்கிறாள். அவள் மட்டுமல்ல, ஆயிரம் அவள்கள். எத்தனை ஆண்டுகளாகவே வேலை என்ற ஒளியை தேடி அவள் பயணம் செய்து கொண்டிருக்கிறாள். காலையில் இருட்டுடன் புறப்பட்டு இரவின் சோர்வுடன் திரும்புகிறாள். அவள் வாழ்க்கை ரயில் நேர அட்டவணையோடு கட்டப்பட்டிருக்கிறது. நேரங்களை மாற்றி, ரயில்களை மாற்றி, பாதைகளை மாற்றி, ஆனால் வாழ்க்கை மட்டும் மாறவில்லை. தேடல் தொடர்கிறது, முடிவு மட்டும் எட்டவில்லை. பெண்களுக்கு இந்த பயணம் இன்னும் கடினம். பாதுகாப்பு குறித்த அச்சம், உடல் சோர்வு, குடும்ப பொறுப்புகள், ஆல் இன் ஒன். ஆண்களுக்கும் அதே வலி. வேலையில்லா அவமானம், குடும்ப சுமை, சமூக எதிர்பார்ப்பு, கல்வி இருந்தும் வேலையில்லை என்பதே அவர்களின் தினசரி கேள்வி. ரயில் பெட்டிகளின் சத்தத்துக்குள் கனவுகள் நசுங்குகின்றன. இது ரயில்களின் குறை அல்ல. நேரங்களை மாற்றினாலும் ரயில்களை அதிகப்படுத்தினாலும் பிரச்சனை தீராது. இது நிர்வாகத்தின், அரசாங்கத்தின் பொறுப்பு. உள்ளூரில் வேலைவாய்ப்புகளை உருவாக்காமல், தொழிற்சாலைகள், சேவைகள் துறைகள், திறன் சார்ந்த வேலைகள் எதையும் வேரோடு வளர்க்காமல் எம் மக்களை தினசரி அகதிகளாக மாற்றிவிட்டது இந்த அமைப்பு. கல்வி கொடுத்து அதற்கான வேலை இல்லாமல் விட்டு விடுவது ஒரு தலைமுறையின் எதிர்காலத்தை தள்ளி வைக்கும் செயல். எம் மக்களின் வலி ரயில் பயணத்தில் மட்டுமில்லை, அது வீட்டுக்குள், குடும்பத்துக்குள், கனவுகளுக்குள் ஊடுருவியுள்ளது. இன்னும் எத்தனை நாட்கள் என்ற கேள்வி ஒவ்வொரு நிலையத்திலும் ஒலிக்கிறது. இந்த வலிக்கு தீர்வு ரயில்களில் அல்ல, உள்ளூரில் வேலை, மரியாதையான வாழ்வு, நிலையான எதிர்காலம். இதுதான் எம் மக்களின் கோரிக்கை. அரசாங்கம் இதை உணராத வரை ரயில்கள் ஓடும், வலியும் ஓடும்.
தூக்கத்தை தூரம் வைத்து, எங்கள் குடும்பத்தின் துயரங்களை எங்கள் மனதில் வைத்து தினந்தோறும் பயணங்களில் போராடும் எங்கள் வலியின் உணர்வை யார் அறிவார்? இது வலி அல்ல, எங்களின் ஆறாத ரணம். ரயில் பயணங்களில் நேரங்களை மாற்றி எங்களை இன்னமும் அல்லல்பட வைக்கின்றதே இந்த அரசாங்கம். தினப்பயணிகளில் வலிமை மிக்க வியர்வை துளிகளால் வலிகளை பாடலாக எழுதியுள்ளார் தங்கவயல் கானா புகழ் திரு பன்னீர் அவர்கள்.
வேலைக்கு போறவங்க வீடு வந்து சேரும் வர நாங்க படும் பாட எல்லாம் பாட்டாலே கேளு புள்ள. வேலைக்கு போறவங்க வீடு வந்து சேரும் வர நாங்க பாடும் பாட எல்லாம் பாட்டாலே கேளு புள்ள. ஓ ஆ ஓ போகும் தூரம் பெங்களூரு, நாங்க வேலை தேடி போகும் நேரம் போர்க்களமையாகுதம்மா. யாரு இத கேட்பதம்மா? வீடு வந்து சேரும் வார எங்களுக்கு ட்ரெயினேதாம்மா. பெங்களூருல எடுத்த வண்டிய ஒயிட் ஃபீல்டுன்னு மாத்தி புட்டான். ஒயிட் ஃபீல்டுல எடுக்கும் வண்டிய அதிவிரைவா கூட்டி புட்டான். வேலைக்கு போறவங்க வீடு வந்து சேரும் வர நாங்க பாடும் பாட எல்லாம் பாட்டால கேளு புள்ள. வேலைக்கு போறவங்க வீடு வந்து சேரும் வர நாங்க பாடும் பாட எல்லாம் பாட்டால கேளு புள்ள. ஓ ஆ ம்ஹும்.
இது நம்ம ஊருகா, நம்ம தான் இதை பார்த்துக்கணும், நம்ம தான் இதுக்காக சண்டை செய்யணும்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற இயக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே.
ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.